Hi friends, hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம video வரப்போகுது. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, சாயரிசை கூட்டு போய் பால்வாடியில் விட போகிறோம். அவர் கிளம்பி ரெடியாக ஷூவெல்லாம் போட்டு ரெடியாக கிளம்பியிருக்காரு. அதைத்தையும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லிடு.
போலாம்.
வாங்க.
வாங்க.
பேக்குள்ளே வந்து என்னென்ன வச்சுருக்காருன்னா, ஸ்லேடு, புக்கு, சாக் பீஸு எல்லாம் வச்சுருக்காரு. தனி டப்பா மாட்டியிருக்காரு. போவோம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு போகிறேன். எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற ஒரு தெருவுதேன். கூப்பிட்டு போய் பார்ப்போம். கூட்டு திரும்ப கூப்பிட்டு வந்துடுவேன். பாரு, நம்ம இப்போ எங்கே போகிறோம்? மேரி மாமா ஸ்கூல் இல்லைடா, பால்வாடி போகிறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். சரியா? பாரு அம்மா பாரு, உன் காஸ்டியூம் பார்த்துக்கிறேன். எங்கே கிளம்பிட்டியா? ஸ்பைடர்மேன் போட்டு இல்லை விழுந்துற போகுது. திசிக்கா போமா? என்ன இந்த காசையும் ஜேப்புக்குள்ள வை. ஹரிஸ் பாருடா, வா போவோம்.
இந்த தெரு, இதுக்கு போய் அங்கிட்டு.
இந்த தெருவு இல்லை, கௌதம் அம்மா அந்த தெருவுன்னு சொன்னியா? ஏ பால்வாடியில் இன்னைக்கு சனிக்கிழமைன்றனால எந்த பிள்ளையும் வரல.
அம்மா அம்மா, இந்த வண்டி வருது.
நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வரோம்.
இந்த சாக்கடைக்குள்ள போக போறேன்.
அவங்க கௌதம் அப்பாவும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு.
அம்மா, சாக்கடைக்குள்ள போக போறேன்.
கௌதம் ஒரு ஹாய் சொல்லு.
சாக்கடை
தூக்கி
போவேன். சாக்கடைக்குள்ள, சாக்கடைக்குள்ள போ.
ஒரு பிள்ளைய கூட அங்கே வரல. பொங்கல் முடிஞ்சுதே இதுக்கப்புறம்னு சொல்லிட்டாங்க. திங்கக்கிழமை ஒரு நாள் இருக்கான், பார்ப்போம். திங்கக்கிழமை விட்டால் video எடுக்கிறேன் உங்களுக்கு. இந்த பிள்ளை ஸ்கூலுக்கே போகாது, வீட்டிலேயே.
நான் போய் ஆஃப் டே அடிச்சு
இந்த பிள்ளைக்கு ஆஃப் டேன்னு சொல்லி பொய் சொல்லும். காலையில் காய்ச்சல்னு சொல்லி லீவு போட்டுரும்.
ஆஃப் டே அடிச்சு போடுவேன்.
வயிறு வலி வந்துடும், காய்ச்சல் வந்துடும், எல்லாம் வந்துடும் இந்த பிள்ளைக்கு.
ஆஃப் டே தாத்தா கூட 2 மணிக்கு போகணும்.
இப்படி நம்ம வெளியே சுற்றிக்கிட்டே இருந்தோம், மிட்டாய் தின்னும், எல்லாம் சாப்பிடும், நூடுல்ஸ் சாப்பிடும், சோறு சாப்பிடாது. அதான் இந்த பிள்ளை. வா முன்னாடி போய் எடுப்போம். சாவி எங்க இவ்வளோ ஒன்றதம்ல இருக்கு.
இந்த ஏரிக்கு இருக்கு.
ஏய் எங்கெங்க போய்கிட்டு இருக்குன்னு பாரு.
காசும் சாவி என்கிட்ட தான் இருக்கு. ஆமா, நீங்க எது காசு கொண்டு வந்து ஒரு ABCD மட்டும் மனப்பாடம் பண்ண மாட்டேங்கிற.
ஆ என்ன என்ன செய்யற நீ?
கள்ள குண்டி ஏய போற கள்ள கண்ட குண்டி.
பால்வாடி சூப்பரா இருக்கா?
போய் சொல்லிட்டு வா, சொல்லிட்டு வா, சொல்லு சொல்லு.
நான் பால்வாடிக்கு வந்து இருந்தேன்.
ஆ?
பால்வாடிக்கு போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டீங்களா? இல்லை, உடனே வந்துட்டீங்க?
போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டியா?
கலட்டி
வச்சுட்டு கழட்டிட்டு வாழை போட்டு
கலக்கணும். இது அப்படியே கொண்டு போய்
அதை வச்சுட்டு
இல்ல.
இப்படி கலட்டிட்டு இந்த மாதிரி இருந்தா.
அங்கே இப்படி தூக்கி எறியக்கூடாது.
இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. ஹரிஸ் வந்து ரொம்ப நாளாக அந்த சைக்கிள் கொண்டு வந்து வெளியே ஓட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். ஸோ அவங்க கௌதம் அப்பா வாடா வெளியே கொண்டு போய் ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அப்படியே வந்து அவனுக்கு செம்ம ஹாப்பி. அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்கா, அங்கே ஓட்டிக்கிட்டு இருந்தான். அதை ஓட்டிக்கிட்டே திரும்பவும் வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேன்ட்டான். கஷ்டப்பட்டு நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு வந்தோம். நல்லாவே ஓட்டி பழகிட்டேன் பாருங்களேன். ஹாய், இது நெக்ஸ்ட் டே மார்னிங் சண்டே. இப்போ வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம். யாரோட ஃபங்க்ஷன் அப்படின்னா, என் கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ண சிஸ்டர் சத்யா சிஸ்டர் அவங்களுக்கு வந்து வளைகாப்பு. ஸோ நாங்கள் அங்கே தான் வந்திருக்கோம். அவங்க எங்கள் மேம், எங்கள் சாரோட பொண்ணு எல்லாரையும் பார்த்ததுல செம்ம ஹாப்பி. அப்புறம் அந்த அக்காவையும் பார்த்ததுல செம்ம ஹாப்பி. ஏன்னா அந்த அக்காவுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் கன்சீவாக இருக்காங்க. அப்புறம் நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த video அவ்வளோதான். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.